எல்லாருக்கும் வணக்கம் மூலை வந்து ரொம்ப நன்றி சார் ஏன் சார் என்ன சார் பிரச்சனை இதெல்லாம் டைட்டிலாக மாறுமே சார் யூடியூப்பில் மூலை வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி எதுவுமே திட்டமிடலை எப்படி பண்ணணும் எப்படி போகணும் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த இதுமாதிரி திட்டமும் இல்லை இதேச்சும் ஒரு நாள் நான் மும்பையிலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் இந்த மனுஷன் இருந்துச்சு ரெண்டு பேரும் பழைய ஞாபகங்களில் அப்படி பேசிட்டு வந்தோம் சங்கத்தமிழன் படம் பண்ணோம் அப்புறம் அடுத்து ஷூட்டிங்கில் என் பையனை பார்க்க ஒரு நாள் கதை சொன்னார் நான் ஆச்சும் ஒப்பீனியனுக்கு கதை சொல்கிறார் அப்படின்னு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் சொன்னார் சார் உங்கள் பையன் சூர்யா கட்டாக இருப்போம் கேட்டார் உங்களுக்கு ஓகேண்ணா ஓகே மாஸ்டர் அவன்கிட்ட ஒரு விட சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன் அது நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை நான் இப்போது எமோஷ்னலாக இல்லை ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வே ஆகிறது ரொம்ப பெரிய கஷ்டம் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வேள் வந்து எவ்வளோ டஃப்பானதுன்னு நான் நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கேன் நிறையா பேசியிருக்கோம் வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம் ஆனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் இந்த ப்ரெஷரை ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் அவனுக்கு இதான் பிடிச்சிருந்தது அது இப்படி நடந்து கொண்டு வந்து அனலரசு மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதன் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி இந்த டீச்சர் பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன் மிக்க நன்றி மாஸ்டர் அவன் பிறந்த இதுவரைக்கும் நான் பத்தொம்பது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் பட் திஸ் இஸ் மை ஃபெண்டாஸ்டிக் அண்ட் பெஸ்ட் ஃபாதர்ஸ் டே வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது என் வாழ்வில் திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் அண்ட் கைண்ட் அண்ட் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் டு திஸ் லைஃப் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் டு மாஸ்டர் அண்ட் ஹாப்பி பர்த்டே மாஸ்டர் உங்கள் பிறந்த பிறந்தநாள் நான் இனிமேல் கொண்டாடுறேன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி அப்புறம் தம்பி சகோதராவும் இந்த அழகா ஒரு பையன் தாடி டாடி அந்த பையனா ஆ ஆ தம்ப தன்றிடா தம்பி உன் பேர் என்ன நீ நீ ரொம்ப அழகுடா தேங்க்யூ ஸோ மச்டா பரிசுத்தமாக இருக்கடா நீ ரொம்ப பிடிச்சிரு நான் அவட கிண்டல்லாம் பண்ணல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது ஓகே தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி